வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கேரளாவை சேர்ந்த ஒரு பழங்குடியின பெண் இப்ப ஏர் ஹோஸ்டஸா மாறி நிற்கிறாங்க. இந்த சாதனையை பத்தியும் இந்த air hostess அப்படின்ற வேலையில இருக்க கஷ்டங்களான விஷயங்கள் என்னென்ன, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம நாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதி திராவிடர்கள் அண்ட் இந்த பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க, இவங்க வாழ்க்கையில முன்னேறணும், பிறப்பால ஒருத்தவங்களை தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்ற ஒரு நிலை மாறணும்னு சொல்லிட்டு நம்ம அரசு நிறைய திட்டங்களை வகுத்திருக்காங்க. அது இந்தியாவில இருக்க எல்லா மாநில மக்களுக்கும் முற்று முழுதா போய் சேர்ந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. படிச்சவங்களுக்கே பெருசா அதுல புலமை கிடையாது. அதுதான் உண்மை. என்னென்ன சலுகைகள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்படி இருக்கிறப்ப அந்த மக்களுக்கும் அது புரிஞ்சுக்கிறது சிரமமாக தான் இருக்கும். உங்களுக்கு புரிய நம்புறேன். ஓகே, இதுல ஒரு மாநிலமா கேரளாவை எடுத்துக்கலாங்க. கேரளாலையும் பார்த்தீங்கன்னா மாநில அரசு சில சலுகைகளை வழங்கியிருக்காங்க. முக்கியமான சலுகைகள் எல்லாமே இந்த ஆதி திராவிடர்கள் அண்ட் பழங்குடி இனத்தை சேர்ந்த மக்களுக்காக மட்டுமே பிரத்யேகமா. ஆனா அங்க இருக்க மக்களுக்கு பெருசா புரிதல் இல்லை அப்படின்றதுனாலையும் அரசோட விழிப்புணர்வை ஏற்படுத்துற படலம் பெருசா போகல, அது ஒரு காரணம், மறந்துடக்கூடாது. அதனாலையும் என்னென்ன சலுகைகள் அப்படின்ற விஷயத்துல அந்த மக்களுக்கு குழப்பம் இருந்துட்டே இருந்திருக்கு. இப்பேற்பட்ட குழப்பத்தை ஒரு இளம் பெண், கேரளால பழங்குடியினர் இனத்தை சேர்ந்த ஒரு இளம் பெண் உடச்சி எறிஞ்சிருக்காங்க. வேற லெவல் சாதனைங்க. இதை சாதாரணமான விஷயமா ஒரு சிலர் நினைக்கலாம். இந்த சூரரை போற்று படத்துல மாறா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற டயலாக் டெலிவரி பண்றப்ப நமக்கு ஒரு கூஸ்பம் மூமெண்ட் ஏற்படும் பாத்தீங்களா? அதை விட ஒரு படி மேல நிஜ வாழ்க்கையில நாம எல்லாருமே கூஸ்பம் மூமெண்ட்டை ஏற்படுத்திக்கிற ஒரு நிகழ்வு தான் இப்போதைய சாதனைன்னு சொல்லலாம். என்ன விஷயம்னா, இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாங்களே, இவங்க பேரு Gopika Govind. இவங்க கேரள மாநிலம் கண்ணூர் பகுதியை சேர்ந்த ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க. இந்த கரிம்பலா அப்படின்ற பழங்குடி இனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை சேர்ந்தவங்க தான் இவங்க. இவங்களோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா அப்பா கோவிந்த், அம்மா விஜய். இந்த தம்பதிக்கு என்ன பெருசா ஆசை இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. டிப்பிக்கலான அதே மைண்ட் செட்டு தான். பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்ம பழங்குடி இனத்திலேயே கொஞ்சம் செல்வாக்கா இருக்கிற நபருக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், வளர்ந்துட்டானா அப்படின்ற ஆசை தான் இருந்திருக்கும். லிட்டரலா அவங்களுக்கு அது இருந்திருக்கு போல இருக்கு. ஆனா கோபிகாவுக்கு இருந்த ஆசையே வேறங்க. கோபிகா தன்னோட 12வது வயசுல பாத்தீங்கன்னா நான் ஒரு விமான பணிப்பெண்ணா வரணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்திருக்காங்க. பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க ஒரு விமான பணிப்பெண்ணா வரணும்னு கீழே இருந்து மேலே போறதுக்கு எந்த அளவு யோசிச்சிருக்காங்க பாத்தீங்களா? இதுக்காக அவங்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்றத ஸ்கூல் படித்தபடியே இவங்க ஒவ்வொரு வருஷமா அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்படியே ஸ்கூல் போறாங்க, காலேஜ் போறாங்க, மாஸ்டர் டிகிரி வரைக்கும் போறாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டோட சலுகை இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வருதுங்க. Wayanad dream sky aviation training academy இதில் அவங்க ஜாயின் பண்றாங்க. IATA customer service கேர்ல இவங்க டிப்ளமோ முடிக்கிறாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த டைம்ல அவங்க SN காலேஜில் MSc chemistry படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ உயர் படிப்புகள். அதான் அம்பேத்கர் அவர்கள் சார்ந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பேய் மாதிரி படிச்சா கண்டிப்பா நம்மளையும் நம்மளை சார்ந்தவங்களையும் மேலே கூட்டு போகலான்னு சொல்லிட்டு. இது அப்படியே லிட்டரலா இவங்க லைஃப்ல பார்க்க முடியுதுங்க. MSc chemistry ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் air hostess ஆகணும் அப்படின்ற தன்னோட கனவை நோக்கிய ஒரு பயணம், அதுல லிட்டரலா ஜெயிச்சிருக்காங்க.
ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, இதுல அவங்க அடுத்த மாசம் வேலைக்கு ஜாயின் பண்ண போறாங்க. 12 வயசுல கண்ட கனவை 24 வயசுல இப்ப அவங்க நிறைவேற்றிருக்காங்க. இதை விட பெரிய சாதனை வேற எதை சொல்ல முடியும் உங்களால? கோபிகா அவர்கள்கிட்ட இதை பத்தி செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க, என்னங்க நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதாங்க ரியல் அச்சீவ்மெண்ட், மாற்று கருத்தே இல்லை. சொல்லும் போது எனக்கே கூஸ்பம்ப் ஆகுது. என்னோட சின்ன வயசுல என் வீட்டுக்கு மேல அடிக்கடி விமானங்கள் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். அதை நான் அன்னார்ந்து கீழே இருந்து பார்ப்பேன். ஒரு தடவையாவது அந்த விமானத்துக்குள்ள நான் ஏறிடணும் அப்படின்ற ஆசை எனக்கு சின்ன வயசுல இருந்துச்சு. ஏன்னா எவ்வளவு நாட்கள் தான் நான் மேலேயே பார்த்துட்டு இருக்கிறது, அதை தொடணும், அதுக்குள்ள போகணும், ஃபீல் பண்ணணும்னு இவங்களுக்கு அப்பயே ஆசை வந்திருக்கான். அதனாலதான் நாம ஃபியூச்சர்ல ஒரு ஏர் ஹோஸ்டஸா மாறணுன்ற ஆசை இவங்களுக்கு நோக்கமா மாறி இருந்திருக்கு. இப்ப அதுக்கான வாய்ப்பு எனக்கு கை மேல கிடைச்சிருக்கு. நான் அந்த அகாடமியில எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், விமானத்துக்கு அருகில நான் போக போறேன் அப்படின்றத நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ எக்ஸைட்டா இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் எனக்குள்ளேயே இந்த கனவை நான் வச்சிருந்தேனே தவிர யாருக்கிட்டையுமே நான் அதை ஷேர் பண்ணவே இல்லை. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே தெரியாது நான் ஃபியூச்சர்ல இப்படிதான் மாற போறேன்ற கனவை அவங்க யார்கிட்டயுமே நான் ஷேர் பண்ணல, என்னை பெத்தவங்களுக்கே நான் சொல்லன்றாங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் இப்ப சர்ப்ரைஸா நின்று பாக்குறாங்க என்ன, ஏன்னா இந்த பொண்ணு ஏர் ஹோஸ்டஸா போவான்னு நம்ம நினைக்கவே இல்லை, இந்த முடிவை எடுத்து இப்படி வந்து நிக்கிறாளேன்னு எல்லாருமே இப்ப அவங்க சர்ப்ரைஸா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சாதனை அவ்வளவு சீக்கிரமா கிடைச்சிடாதுல்ல, எவ்வளவு முட்களை கடந்து வந்திருப்பாங்க, அதை பத்தி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ விமான பணிப்பெண்ணா மாறணுன்ற ஆசை எனக்குள்ள வந்தாலும், சின்ன வயசுலேயே வந்தாலும், நான் காலேஜ் போறப்ப கூட நான் ஜாயின் பண்ற வாய்ப்பு எனக்கு இருந்துச்சு. ஆனா என்னன்னா இங்க பிரைவேட் ஃபர்ம்ஸ் தான் அதிகம். பிரைவேட்டான ஒரு அகாடமியில போயிட்டு நான் ஜாயின் பண்ணி லட்சக்கணக்கில் பணத்தெல்லாம் நம்மளால கட்ட முடியாது, அந்த அளவு வசதி இல்லைங்க. என் ஃபேமிலி ரொம்ப அடித்தட்டு குடும்பம் தான். ஸோ இதனாலே நான் உடஞ்சி போயிட்டேன், அடிக்கடி அடிக்கடி உடஞ்சி போவேன். ஜாயின் பண்ணணும்னு தோணும், ஆனால் காசு இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டே வந்தேன். அதனால எம்எஸ்சியை மட்டும் நான் படிச்சுட்டு அப்படியே ஒரு ஓரமாக இருந்தேன். ஒரு கட்டத்தில் தான் கவர்மெண்ட்டோட இந்த உதவி, நிதி உதவி சார்ந்த ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. திட்டம், பழங்குடியினருக்கான பிரத்யேக திட்டம். அதை பேஸாக வச்சுக்கிட்டு தான் நான் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன். கவர்மெண்ட் சும்மா சொல்லக்கூடாதுங்க, கேரளா கவர்மெண்ட் 1 லட்சம் ரூபாய் எனக்காக கட்டினாங்க ஃபீஸாக. அவங்க அந்த ஃபீஸ் அவங்க கட்டினதோடு சரிங்க, நான் என் கையிலேருந்து ஒரு பைசா கூட அந்த அகாடமியில செலவே பண்ணல. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கவர்மெண்டே பார்த்துக்கிறதுனால தான் நான் இப்போ ஏர் ஹோஸ்டஸாக உங்க முன்னாடி அடையாளமாக நிற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கேரள வரலாற்றிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பழங்குடியின இளம் பெண் ஒருத்தவங்க ஏர் ஹோஸ்டஸாக மாறி நிற்கிறது. ஆக்சுவலாக இப்போ ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா, கேரளாவில் இருக்க நெட்டிசன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்க நெட்டிசன்ஸ்லாம் இவங்களை வாழ்த்தி புகழ்ந்து பதிவுகளை இட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் திரும்ப சொல்றேன், இதெல்லாம் சாதாரண சாதனையே கிடையாதுங்க. கீழே இருந்து ஒருத்தர் மேலே வந்து சாதிக்கிறதுலாம் பெரிய விஷயம். அதை இவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. பழங்குடியின மக்களுக்கு பெருமை சேர்த்திருக்காங்க கோபிகா அப்படின்னு எல்லாருமே புகழாரம் சூட்டிக்கிட்டு இருக்காங்க இவங்களுக்கு. உண்மையிலேயே இது அவ்வளோ பெரிய சாதனையா அப்படின்னு யாராவது கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை விளக்க விரும்புறேங்க. அதாவது இந்த கேரளாவோட கண்ணூர் பகுதி இருக்குல்ல, கோபிகாவோட சொந்த ஊர். அந்த கண்ணூர்ல பல பழங்குடி இனங்கள் இருக்கு. அதுல மக்கள் எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா இருளர் இன மக்கள் இருக்காங்களே, அவங்க அதிகம். அங்க இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப குறைவான மக்கள் தொகை கொண்ட ஒரு இனம்னு பாத்தீங்கன்னா கரிம்பலா பழங்குடி இனம் தான். அந்த இனத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க. ஆட்கள்ல கம்மியா இருந்தாலும் சாதனையில தனியா வந்து மேல நிக்கிறாங்க பாருங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, இதை பெரிய சாதனைன்னு சொல்லாம வேற ஏதோ சொல்லுவோம். இப்ப அடுத்து இன்னொரு கேள்வி உங்க மனசுல வரலாம். சரிப்பா, ஏதோ ஏர் hostess சொல்ற ஆயிட்டாங்க, ரொம்ப ஈஸியான வேலை தானே இது, இதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது, இதுக்கு ஆஹா ஓஹோன்னு பேசணும் அப்படின்னு கேட்கலாம். இந்த நெகட்டிவான தடை தான் தூக்கி போடுங்கன்னு சொல்றேன்.
என்னென்ன கஷ்டம் இருக்குது தெரியுமா அந்த வேலையில? ஆக்சுவலாக அந்த air hostess அல்லது ஃப்ளைட் அட்டெண்டன்ஸ் இவங்க பார்க்குற வேலைலாம், இந்த ஏஜென்ட்டாக ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா ஸ்பை ஃபார்மில், அது டபுள் ஏஜென்ட்டாக ஒருத்தர் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த அளவு தலைவலி பிடிச்ச வேலை. பார்க்க தான் அழகாக இருக்காங்க, அதனால வேலை ஈஸியாக இருக்கும்னு நம்ம நினைப்போம். ஆனால் உள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வேலை அவ்வளோ இருக்குங்க. உங்களுக்கு ஒரு கட்டத்தில் தோணிடும் அந்த கண்டென்ட் முடிகிறப்போ, ஓ இவ்வளோ கஷ்டமான வேலையாப்பா air hostess அப்படின்றது. சொல்கிறேன், ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன், நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு வேலைகளை தான் இதுக்கப்புறம் கோபிகா செய்ய போகிறாங்க. இல்லை, முதல் விஷயம், ஒரு ஏர் ஹோஸ்டஸோட முதல் தலையாய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த ஃப்ளைட்டில் ஏறுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் ஏறின அந்த செகண்ட்லேருந்து நீங்கள் சேஃபாக ஃப்ளைட்லேருந்து இறங்குற வரைக்கும் உங்கள் உயிருக்கு முழுமையான பொறுப்பு air hostess தான். பைலட் கூட செகண்டரி தான், முழுமையான பொறுப்பு இவங்க தான். இவங்க சேஃபாக நீங்கள் இங்கேருந்து போகிறது மட்டும் கிடையாதுங்க, பயணிகள் ஒவ்வொருத்தரும் சௌகரியமாக பயணிக்கிறாங்களா இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா, இது எல்லாத்தையுமே இவங்க தான் சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. உள்ள ஒவ்வொரு சீட்டாக போயிட்டு சீட் பெல்ட் எல்லாம் அணிஞ்சிருக்காங்கன்னு எல்லா பேசஞ்சரும் செக் பண்ணணும், அந்த வேலையும் பண்ணணும் இவங்க. அடுத்தபடியா இந்த மருத்துவம் சட்டம் படித்தவங்க கூட ஏர் ஹோஸ்டஸாக இருக்காங்க தெரியுமா? டாக்டராக இருப்பாங்க, ஆனால் அவங்களோட பேஷன் சொல்லிட்டு இந்த பக்கம் வந்திருப்பாங்க. லா படிச்சிருப்பாங்க, ஆனால் இந்த பக்கம் வந்திருப்பாங்க. இது போல air hostess இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்கிறாங்க. முதல் பார்வையிலேயே ஒருத்தரை பற்றி 90% வரைக்கும் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் பிளேனில் ஏற போறீங்க அப்படின்னா உங்களை ஃபர்ஸ்ட் சைட் பண்ணுறாங்களே, முத முறையாக பார்க்குறாங்களே, அப்போவே நீங்கள் சந்தேகத்திற்கிடமான நபரா உங்களோட பாடி லாங்குவேஜ் தெரிஞ்சிடும். நீங்கள் குடிச்சிருக்கீங்களா நல்லா, அதையும் கண்டுபிடிப்பாங்க. நீங்கள் எதையாவது ஹைட் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா, மறைக்கிறீங்களா, அதையும் பார்த்துட்டு நீங்கள் நல்லவரான்றது முதற்கொண்டு 90% வரைக்கும் அக்யூரேட்டாக கண்டுபிடிப்பாங்க ஃபர்ஸ்ட் சைட்லேயே. இது எல்லா ஏர் ஹோஸ்டஸ்க்கு உண்டான ஒரு தனி திறமைன்னு பார்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவங்க பல நாடுகளுக்கு போவாங்க, சுற்றுவாங்க அப்படின்னு தான் நாம நினச்சிக்கிட்டு இருப்போம். இதில் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கு போகிறாங்க, ஆனால் அவங்க ஒரு குறிப்பிட்ட ரூம், அவங்களுக்கு அலாட் பண்ணப்பட்டிருக்க ரூமில் மட்டும் தான் தங்க முடியும். ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு வந்துட்டே இருக்க ஒர்க்கு இங்கே முடிச்சுட்டு உடனே அங்கே போகணும், சுற்றி பார்க்க நேரமும் இருக்காது, இவங்களுக்கு அனுமதின்றதும் பெருசாக கிடைக்கவே கிடைக்காது. ஹோட்டல் இல்லாத நாட்களில் இது போல் ஒரு ஷிஃப்ட் முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் இவங்க தங்கணும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஹோட்டல் எதுவுமே இவங்களுக்காக அலோகேட் பண்ணப்படல அப்படின்னா இந்த ஏர்போர்ட்ல லாஞ்ச் இருக்கு பாருங்க, அங்கே இவங்க தங்கலாம். ஒரு நாள் நைட் அவங்க ஸ்டே பண்ண விரும்புறாங்கன்னா பண்ணலாம், இவங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு எல்லா ஏர்போர்ட்லையுமே. முதலுதவி பயிற்சி அப்படின்றத இவங்க கட்டாயமாக பெற்றிருப்பாங்க. இப்போ பிளேனுக்குள்ள எந்த பேசஞ்சருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டுன்றது தேவைப்பட்டாலும் இவங்க டைரக்டா இறங்கி பண்ணுவாங்க. இதை பண்ணணும்னா அவங்க பயிற்சி பெற்றிருக்கணும்ல, ஸோ இதுக்காகவே இவங்களோட ட்ரைனிங் பீரியட்ல இதை பத்தி ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவாங்க. அவ்வளோ எதுக்கு, இந்த ஒரு சிலருக்கு டுவல் சிட்டிசன்ஷிப்லாம் இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃப்ளைட்ல பறக்கும் போதே குழந்தை பிறக்கிறதுலாம், அந்த ஃப்ளைட் லேண்டான இடத்துல பிறந்தா அது ஒரு சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவாங்க, நடுவில் பிறந்தா ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இது போல நிறைய கிரைட்டீரியாஸ் இருக்கும். இது மாதிரி விமானத்துக்குள்ள ஒரு கர்ப்பிணி பிரசவ வலியில துடிக்கிறாங்கன்னா அந்த பிரசவம் பார்க்கறது எப்படின்றது முதற்கொண்டு air hostess பயிற்சி எடுத்திருப்பாங்க. ஓகே, எப்பவுமே முகம் பொலிவோடு இருக்கணுங்க. இதுல காம்ப்ரமைஸே கிடையாது. அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க இந்த ஒரு ரூலை. எல்லா ஏர் ஹோஸ்டஸுமே உலகம் முழுக்க சொல்கிறேன். உடல் எடையை அவங்க கண்டிப்பாக பராமரிச்சுட்டே இருப்பாங்க. அதில் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் எங்கேருந்து ஃப்ளைட்டுக்குள்ளே நல்ல ஸ்பீடாக போயிட்டு மூவ் பண்ணிட்டு இருக்க முடியும்? ஒரு இடத்துல ஒதுங்கி தான் நிற்கணும், மூச்சு வாங்க இல்லைன்னா. ஸோ அதனாலே உடல் எடையை அந்தளவு பராமரிக்கிறது ஒரு ஸ்ட்ரிக்டான விதியை அவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. பற்களை அழகாக வச்சிருப்பாங்களாங்க. இது எந்த அளவு புதுசாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா air hostess யாரை பார்த்தாலுமே முறைக்கிற மாதிரிலாம் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருக்க மாட்டீங்க. இன்முகத்தோடு தான் வரவேற்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இருக்குல்ல, வர்றவங்கள ப்ளசண்ட்டாக நம்ம வரவேற்கிறது. எதுக்காகவே பற்களை அவங்க அந்த அளவு கூடுதல் கவனமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். இந்த கரைகள் இருக்குது அப்படின்னா அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், பல் வரிசை இருக்குல்ல அது வரைக்குமே பார்ப்பாங்களாம். அதே போல் இன்னொரு விஷயம் கவனிச்சிருப்பீங்களா தெரியல, இந்த air hostess கிட்ட டேட்டு எங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்த air hostess கிட்டே இல்லைன்னா ஃபோட்டோஸ்லேயே சொல்கிறேன், அதிகப்படியாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட மட்டும் தான் பார்த்துருப்பீங்க, பெரும்பாலும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது ஆக்சுவலாக பல நாடுகளில் விதியாகவே ஃபாலோ பண்ணுறாங்களாம். ஏர் ஹோஸ்டஸ்ன்றவங்க டேட்டு மூலமாக தங்களோட அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு பல பேரும் டேட்டு போட ஆசை இருந்தாலும் அதை போட மாட்டாங்களாம். அப்படியே டேட்டு இருந்தாலும் உடம்புக்குள்ள துணியை வச்சு அதை கவர் பண்ணிடுவாங்க அதிகபட்சம். இப்போ வீட்டில் இருக்கிறப்ப ஸ்லீவ் போடுறான்னு வச்சுக்கோங்க, இங்கே ஃபுல்லாக தெரியும் கை, இங்கே கொஞ்சம் டேட்டு இருக்கும். ஆனால் இவங்க ஒர்க்குக்குன்னு உள்ளே வந்துட்டாங்கன்னா இதை ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி தான் ட்ரெஸ்ஸை போடுவாங்க. ஸோ டேட்டு அப்படின்றது ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொஹிபிட்டட் மாதிரி தான் இவங்க பார்க்குறாங்க. இந்த விமானத்துக்குள்ள பயணிகள் ஏறின பிற்பாடு தான் ஏர் ஹோஸ்டஸ்க்கு வேலை அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க, அதுவும் தப்பு. நாம விமானத்துக்குள்ள ஏறுறதுக்கு முன்னாடியே இவங்களோட வேலை நிறைய இருக்குங்க, அதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். இந்த ஆவணங்கள்லாம் இருக்குல்ல, டாக்குமெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி சேகரிப்பாங்க. கேபின்ஸ் இருக்கு பாருங்க, இது எல்லாத்தையும் அவங்க தயார் பண்ணி வைப்பாங்க. உணவுப் பொருட்கள் எந்த அளவா இருக்கு, என்ன மெனு இருக்கு, அதுல இருக்க டிஷ்ஷஸ் எல்லாமே கரெக்டா இருக்கா, உள்ள இருக்க எல்லாருக்கும் போதுமானதா இருக்கா, இது எல்லாத்தையும் அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. அண்ட் கடைசியா பார்த்தீங்கன்னா சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி செக்கையும் இவங்க தான் பண்ணுவாங்க. கோபமே வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. எழுதப்படாத விதி air hostess ஒவ்வொருத்தருக்குமே இதுதான். ஒவ்வொரு பயணிக்கிட்டையும் பண்போடு நடந்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு பயணியும் ஒவ்வொரு மைண்ட் செட்ல இருப்பாங்க. எல்லாருமே ஜாலியா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கோபத்திலே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா எல்லாருக்கும் ஏத்த மாதிரி இவங்க பண்பாக தான் நடந்துக்கணும், ரியாக்ட் பண்ணவே கூடாது. பெருசா நெகட்டிவா ரியாக்ட் அப்படின்றது ஃபுல்லா ப்ராஹிபிட்டட். அந்த ஜெட்லாக் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, நிறைய பேர் விமானத்துல போறோம்னு இந்த ப்ராப்ளம் இருக்கும். இந்த ப்ராப்ளம் உடம்புல ஏற்படாத அளவுக்கு தன்னைத்தானே ஃபுல்லா அவங்க பயிற்சி அப்பவே ரெடி பண்ணிக்கணும். யாரு? Air hostess. ஏன்னா ஜெட்லாக் ஏற்படுற பயணிகளுக்கு இவங்க தான் உதவி பண்ணும். ஏர் ஹோஸ்டஸ்க்கு அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா ஸோ அதுக்காக தான். ஓகே, ஏர்போர்ட் செக்யூரிட்டி வழியாக தான் இவங்க போவாங்க. வெளியே போறதா இருந்தாலும் சரி, உள்ள வரதா இருந்தாலும் சரி. நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம் இவங்களுக்கு தனி ரூட் இருக்கும் போல இருக்குன்னு, அதெல்லாம் கிடையாதுங்க. நம்மள மாதிரி தான் அவங்களும். பிளேனுக்குள்ள எந்த மூலையில அவங்க உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க கண் பார்வை அப்படின்றது ஒரு இடத்து மேல அடிக்கடி போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். அதுதான் இந்த ஃபிளைட்டோட டோர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த டோர்ஸ்ல ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆகி ஏதாவது இஷ்யூ நடக்குதுன்னா அது பெரிய விபத்துக்கு வழிவகுக்கலாம். ஏன்னா பறவைகள் மோதி விமான விபத்து ஏற்பட்ட நிகழ்வுகள்லாம் நிறைய இருக்கு, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சின்ன சின்ன அலட்சியங்கள் பெரிய விபத்துக்கு வித்திடும். ஸோ இதை முழுமையாக தவிர்க்கிறது, நம்ம உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கிறது இந்த air hostess தான்.
எமர்ஜென்சி எக்ஸிட்ஸாக இருக்கட்டும் அண்ட் எமர்ஜென்சி எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும், இது சார்ந்த டெமோவை நீங்கள் பிளேனில் ஏறினதுமே இவங்க பண்ணி காட்டுவாங்க. விமானம் டேக் ஆஃப் ஆக தயார் அப்படின்ற விஷயத்த பைலட்டுக்கு சொல்றதும் இவங்க தான். இவங்க சொன்ன மாதிரி தான் பைலட் ஃப்ளைட் எடுப்பார், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. பைலட்டுக்கு பதிலாக அறிவிப்பு வெளியிடுறவங்களும் air hostess தாங்க. ஏன்னா பைலட் விமானத்தை இயக்கிறதுல பிஸியாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கோ பயணிகளுக்கானது எல்லாத்தையும் இவங்களே கொடுப்பாங்க air hostess. இப்போ எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்னா நாம அங்கே டிலே பண்ணிட்டு இருக்கக்கூடாது, உடனடியாக ரியாக்ட் பண்ணணும். அந்த வேலையை பண்ணுறதும் இவங்க தான். ஏன்னா நிறைய பயணிகள் பார்த்தீங்கன்னா பேனிக் ஆயிடுவாங்க, அங்கேயே அமர்ந்துடுவாங்க, எதுவும் பண்ண முடியாமல் அழுதுகிட்டு இருப்பாங்க. ஸோ இது மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படுறப்ப வெறும் 90 வினாடிகளுக்குள்ள உள்ள இருக்க எல்லா பயணிகளையும் சேஃபாக வெளியேற்றுற திறன் இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு ஸ்பெஷலாக இதுக்காக பயிற்சியை வழங்கியிருப்பாங்க. நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கே கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃபேக்ட் தான். இவ்வளோ வேலை செய்கிறாங்க அவங்க air hostess தான், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த ஒரு விஷயம் அவங்களோட வாழ்க்கையில ஒரு டிராபேக்காக நான் பார்க்குறேன். என்னன்னா, இவங்களுக்கு மாச சம்பளம் அப்படின்ற ஒன்று ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கும். ஒரு சில நிறுவனங்கள் அந்த பேஸில் போவாங்க, ஒரு சில நிறுவனங்கள் வேற பேஸில் வருவாங்க. அந்த வேற பேஸில் வரவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு வேளை அந்த ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் பண்ணியிருந்த பயணிகள் பல பேரும் கேன்சல் பண்ணிட்டாங்க, டிக்கெட் கேன்சல் ஆயிடுச்சு, டிலே, தாமதம், இது போல விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா இவங்களோட சம்பளத்தில் கை வைப்பாங்களாம். யாரோட ஏர் ஹோஸ்டஸோட சம்பளம் இருக்குல்ல, அதில் கை வைப்பாங்களாம். ஏன்னா அவங்க கேன்சல் பண்ணதுக்கு டிலே ஆனதுக்கோ இவங்க காரணமே இல்லை. ஆனால் உள்ள ஆள் கணக்கு காட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, அதிகமாக இருந்தால் அமௌண்ட் அதிகமாக வரும், கம்மியாக இருந்தால் ஆப்வியஸாக அமௌண்ட் கம்மியாக இருக்கும். ஸோ இதனால இவங்களோட சேலரியில் கை வைக்கிற நிகழ்வு அவ்வப்போது அரங்கேறுமா. அதுவும் இவங்க விமானத்துக்குள்ளே இருக்கிற மணி நேரங்கள் இருக்கு பாருங்க, எவ்வளோ ஹவர்ஸ் வரைக்கும் உள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை பேஸ் பண்ணி மட்டும் ஹவர்ஸ் பேஸ்ல இவங்களுக்கு சேலரியும் கொடுக்கப்படுமா. எல்லா நிறுவனங்களையும் இதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லலை இந்த ப்ரொசீஜரை. ஒரு சில நிறுவனங்கள் விதிவிலக்கா இருக்கும், அவ்வளவுதான். ஓகே, இந்த ஏர் ஹோஸ்டஸோட கரியர் ஸ்கோப் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறா எடுத்துக்கலாங்க. Senior air hostess, lead air hostess, check air hostess, supervisors, base manager, manager of in flight operations. இந்த எல்லா படிநிலையும் நான் கடக்கணும் அப்படின்றதான் ஒரு ஏர் ஹோஸ்டஸோட பிரதான நோக்கமா இருக்கும். அப்படி யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விமான பயணிகள் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் கெத்து, இதெல்லாம் நான் அப்படி அப்படி காட்டணும் அப்படின்றதுக்காக இந்த air hostess கிட்ட டிப்ஸ் கொடுப்பாங்க. இது எல்லா ஏர் ஹோஸ்டஸும் ஏற்றுக்க மாட்டாங்க, பெரும்பாலான air hostess நிராகரிப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்களை அசிங்கப்படுறதுக்கு சமமா அவங்க பார்ப்பாங்க. இதெல்லாம் ஆக்சுவலாக கணக்கெடுப்பாக வந்தது, தரவுகளாக வெளியே வந்தது. நிறைய ஆய்வுகள் நடத்தி அதுல எத்தனை air hostess இது போல டிப்ஸை நிராகரிக்கிற ஒரு பட்டியல் எடுத்தா பெரும்பாலான air hostess அந்த டிப்ஸை விரும்ப மாட்டாங்களாம். இந்த உண்மை வெளியே வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு air hostess சார்ந்து யாரோ ஒரு பெரிய விஐபி ஈர்க்கப்பட்டிருப்பாரு. அவர் போறப்ப என்ன பண்ணுவாப்புல, அவரோட பிசினஸ் கார்டு இருக்கும்ல, அதை அவங்க கிட்ட ஷேக்கன் பண்ற மாதிரி போயிட்டு கையில வச்சுட்டு போயிடுவாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? கால் மீன் அர்த்தம். புரியுதா? இந்த ரெண்டு விஷயமும் ஏர் ஹோஸ்டஸ்க்கு பிடிக்காத விஷயங்கள். இது போல நாம் ஏதாவது பண்ணி அவங்கள அசிங்கப்படுத்த வேண்டாம். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ளைட்ல போறதா இருந்தா இதை மைண்ட்ல வச்சுக்கிறது நல்லது. இந்த தப்பை பண்ணவங்க இதுக்கப்புறம் பண்ணாம இருந்தா நல்லது. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நிறைய air hostess, அதுவும் 3ல 1 பங்கு air hostess கவலைப்படுற விஷயம் என்ன தெரியுமா?
எங்களை பல விமான பயணிகள் ஒரு வேலைக்காரியாக பார்ப்பாங்க, அது போல தான் ட்ரீட் பண்ணுவாங்க, பேசுறது கூட ஒரு சில நேரங்களில் ஹாஷாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் போனால் இதையும் தவிர்த்துடலாம். எல்லாரும் சக மனுஷங்க தான், அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.